அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ணலாரின் அழகிய முன்மாதிரி, அண்ணலாரின் அழகிய முன்மாதிரி. காவியாய் இருந்த நெஞ்சை கவிதை போல் வெண்மையாக்கி சாவியாய் தொழுது தந்த சத்திய புருஷன் நாமம். நாவினால் நவின்றால் கூட நரம்பெல்லாம் களிமா சொல்லும் எல்லா புகழும் இறையில்லா இறைவனுக்கே அல்ஹம்துலில்லா. நெறிகெட்ட காஃபிர்கள் மக்காவெங்கும், நெறிகெட்ட காஃபிர்கள் மக்காவெங்கும் நெருப்போடு இணை வைத்து வணங்கும் வேலை. திருக்கண்டோர் விரிகந்து காபாவெங்கும் தங்கத்தால் சிலை வைத்து வணங்கும் வேலை. புரியாத மாந்தர்கள் நபிகள் நெஞ்சை புண்ணாக்கி பழியுரை கூறும் வேலை. அறியாமை இருள் விலகி இஸ்லாம் மார்க்கம் அன்னையார் பொறுமையால் தரைக்கலாச்சி. கருமை மிகு எம்பெருமான், கருமை மிகு எம்பெருமான் மக்கா நகரில் காலார வேலை நடந்து வந்தார். தெருவழியே ஒரு கிழவி தலையில் மூட்டை சுமந்தபடி தன் முழுகளுடன் முன்பே வந்தாள். கிருகிருப்பு தன்மையில் நடந்து வந்த கிழவியவள் நிலை கண்டு முன்னே சென்ற திருநபியோ, என் தாயே, உன் சுமையை நான் தலையில் சுமக்கிறேன், தருவீர் என்றார். இல்லை, நான் தொலைதூரம் செல்ல வேண்டும், வீண் சிரமம் உனக்கெதற்கு, விலகு என்றாள். வெள்ளை மனமுள்ள நபி அவளை பார்த்து, வெகு தூரம் சென்றாலும் உங்கள் பிள்ளை போல் எண்ணி தருவீர் என்று பிரியமுடன் அவளிடம் கேட்டு நின்றார். சுள்ளென்ற வயிற்பொழுதில் நபிகள் தலை சுமையேற்றி அவள் பின்னே நடக்கலானார். தள்ளாடும் இவ்வயதில் உங்கள் தாய் மண்ணை விட்டு ஏன் போகிறீர்கள்? பிள்ளைகள் உள்ளனரா? தள்ளாடும் இவ்வயதில் உங்கள் தாய் மண்ணை விட்டு ஏன் போகிறீர்கள்? பிள்ளைகள் உள்ளனரா என்று தொலைதூரம் சென்ற நபி வினவலானார். பொல்லாத ஒரு கொடியோன் எங்கள் முன்னோர் வணங்கி வரும் தெய்வமெல்லாம் பொய் என்கின்றார். அல்லாஹ்வை வணங்கட்டாம் என்று சொல்லி ஆத்திரத்தை கிளப்புகிறான், அதனால் போறேன். கல்லெடுத்து அவன் தலையை உடைக்கும் சக்தி எனக்கில்லை, அதனால் போறேன். கல்லெடுத்து அவன் தலையை உடைக்கும் சக்தி கடுகளவும் எனக்கில்லை, அதனால் போறேன். கொள்ளையில் போகட்டும், முகம்மது தன்னை கொண்டாலும் அவன் பேச்சை கேட்க மாட்டேன். எல்லோரும் அவன் வழியில் போனால் கூட ஒருபோதும் அவன் வழியில் போக மாட்டேன். இல்லேன் அவன் இல்லா ஊரை நோக்கி நிம்மதியை தேடி போறேன் என்றாள். வறுமை பூ தன் வாழ்வில் பூத்த பொழுதிலும் வயிற்றினிலே கல் சுமந்து நின்ற அண்ணல் பொறுமையினை எளிமை தன்மை நேர்மை தன்மை பொக்கிஷமாய் வைத்திருக்கும் எங்கள் தூதர் அருமை நபி அல்லாஹ்வின் அருமை நாளில் அரும் குணங்கள் அத்தனையும் கொண்ட அண்ணல் கிருமை உன் நாங்கள் இங்கே.
கேவலமாய் ஒருவர் நம்மை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? கேவலமாய் ஒருவர் நம்மை கேலி செய்தால் கேட்டிருந்து ரசிப்போமா? உடனே பேசும் நாவறுத்து அவர் கையில் கொடுத்துவிட்டு நம் சக்தி என்னவென்று காட்டுவோமா? சாபமிட கிளவி அவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாந்தமுடன் செல்கிறார். சாபமிட கிளவி அவள் சுமையை தூக்கி சாந்தி நபி சாந்தமுடன் செல்கிறார். கோபம் என்ற சொல் கூட அறியாத அந்த கோமான் முன் நாங்கள் எங்கே? கோபம் என்ற சொல் கூட அறியாத அந்த கோமானின் பொறுமை முன் நாங்கள் எங்கே? செல்லுமிடமில் சேர்ந்ததனால் தலையின் அமையை வெள்ளை மனமுள்ள நபி இறக்கி வைத்து, நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சியும்மா, நல்லபடி வந்துவிட்டோம் மகிழ்ச்சியும்மா என்றார் பணிவாய். எல்லையற்ற பேரன் உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யார் என கிழவி கேட்டாள். எல்லையற்ற பேரன் உள்ளம் கொண்ட பிள்ளை நீர் யார் என கிழவி கேட்டாள். அல்லல் தரும் கொடியவனாம் நீங்கள் சொன்ன பொல்லாத முகமது நான் தான் என்றாள். அல்லல் தரும் கொடியவனாம் நீங்கள் சொன்ன பொல்லாத முகமது நான் தான் என்றார். சக்தி மிக்க நபி பெருமான் வார்த்தை கேட்டு கங்கை போல் நீர் பெருக அழுதமாறு, தங்க மனம் பழுத நபியே, உம்மை தவறாக பேசியதை மன்னியுங்கள். உங்கள் பொறுமையினால் இந்த மதம் உலகெங்கும் பரவும், இது உண்மை. இது அங்கமெல்லாம் நடுநடுங்க அண்ணலார் கரம் பற்றி கலிமா சொன்னார். அண்ணலார் கரம் பற்றி கலிமா சொன்னார். நன்றி.